ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இது பத்ரகாளி அம்மன் ஆன்மீக பயிற்சி மையம். இது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே ரொம்ப சக்தி வாய்ந்த எந்திரங்கள் இது எல்லாமே. இதில் எந்திரம் கட்டியிருக்கு. இது நிறைய வீட்டில், இதை வீட்லேயோ தொழில் செய்கிற இடத்துலையோ ஃபுல்லாகவே எந்திரங்கள் பதிக்கப்பட்டது. நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே. தொழில் வசியம், வீட்டில் பில்லி சூன்யம் ஏவல், திருமண தடைகள் எதுவாக இருந்தாலுமே இந்த எந்திரங்களை கட்டலாம். இந்த எந்திரம் வந்து வேணுன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் இதை கொரியராக கூட வாங்கிக்கலாம். ரொம்பவே சக்தி வாய்ந்த எந்திரங்கள். இந்த எந்திரம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே கொஞ்சம் ஆரம்ப விலைகளில் இருக்கக்கூடிய எந்திரங்கள். இதை சின்ன சின்ன கடை வச்சுருக்கிறவங்க இதை வாங்கிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த திருமண தடை, நாகதோஷம் உள்ளவங்க அந்த மாதிரி இருக்கிற, அதனால கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அவங்களுக்கான விஷயங்களாக இருக்கக்கூடிய எந்திரம் இது. இது வந்து ரொம்ப அதீத சக்தி, மாங்கல்ய பாக்கியம் வந்து ஏற்படும். இதை நம்ம வீட்டில் கட்டி வச்சாவே போதும், எந்த விதமான தோஷங்களும் நம்ம வந்து அண்டாது. இதுவும் வந்து விற்பனை இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இது வந்து அதே தான் முருகப்பெருமான அடிப்படையாக வச்ச எந்திரம் இது. இது இரண்டு எந்திரங்கள் முருகப்பெருமானோட உருவ பொம்மையோட அதிசக்தி வாய்ந்த எந்திரம். இது வீட்டில் கட்டி வச்ச பில்லி சூன்யம் ஏவல் எந்த விஷயங்களும் நம்மளை அண்டாது. அதே மாதிரி தொழில் வசியம், நம்மளுக்குள்ள பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே இது வந்து தீர்த்து வைக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த குடுவை, இதுவும் ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. இந்த குடுவையை வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இது கிடைக்காது. 3 குடுவைகள் இதில் வந்து ஒன்று சேர்த்து அதில் அவ்வளோ உருவேற்றம் பண்ணி வச்சுருக்கிறது. இதை வீட்லேயோ அல்லது தொழில் செய்கிற இடத்துலையோ இதை கட்டி வச்சோன்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீர்ந்து, அதாவது கடைக்கு வெளியில் போகிற கூட வந்து அந்த கடையில் ஏதாவது வாங்கிட்டு போகலாம், அந்த ஷாப்பில் வாங்கிட்டு போகலான்ற ஒரு எண்ணத்தோடு வாங்கிப்பாங்க. இதுவுமே விற்பனை இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து 54 எந்திரங்கள் பொறிக்கப்பட்ட ஒரு பதிக்கப்பட்ட எந்திரம் இது. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதுவுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உச்சாரணமும். தொழில் வசியம், கணவன் மனைவி பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே இது வந்து தீர்ந்துடும். நீங்கள் நினைச்ச காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஸோ அதனால இந்த எந்திரங்கள் வந்து இது கேரளாவிலேருந்து வர வைக்கப்பட்டு நம்ம சாமிக்கிட்ட, நம்ம பத்ரகாளி அம்மன் கிட்ட உருவேற்றி மக்களுடைய இதுக்காக நல்ல எண்ணம் கருதி இதை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க இதை வாங்கிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான்.
ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. இதோட வெயிட்டே ரொம்ப அதிகமாக இருக்கும். இது அவ்வளோ இது வீட்டில் கட்டி இப்படி தொங்கிட்டே இருக்கும்போது எப்பேற்பட்ட, அதாவது நம்ம கிட்ட அந்த பிரச்சனைகள் வரணும்னு நினைச்சா கூட இதை வர விடாமல் பார்த்துக்கும். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு குடுவை இது. இந்த இதுவும் வந்து நீங்கள் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த குடுவை இருக்கு இல்லையா, இதுவுமே அதே மாதிரி தான். இந்த குடுவை இது நம்ம வீட்டில் வச்சாவே தெய்வ கடாட்சம் வந்து நிறைய இருக்கும். தெய்வ கடாட்சம் அதிகமாக இருக்கும். இதை வேணுன்றவங்களும் நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குடுவை இப்போ நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்தோம், திருமண தடை நீங்கிறது. இது சின்ன சைஸு, இதுலேயே இது வந்து ரொம்ப பெரிய சைஸு. இதுலேயுமே முருகப்பெருமான், நாகதோஷம், கன்னிதோஷம், இந்த தாயத்தில் அவ்வளோ மந்திர உச்சாரங்களை உருவேற்றப்பட்டிருக்குது. இது நம்ம வீட்டில் வைக்கிற பட்சம் எல்லா இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் நம்ம வீட்டில் அனுகிரகமாக இல்லை அப்படின்றவங்களும் இதை வந்து கட்டாயமாக இதை வந்து நீங்கள் வாங்கி வீட்டில் வந்து பயன்படுத்தலாம், வீட்டில் வந்து வைக்கலாம். இதனால் எந்த கெடுதலுமே யாருக்குமே வராது. நல்ல விஷயங்கள் மட்டுமே தான் இதில் வந்து இருக்குமே தவிர இதை யாரையும் கெட்டு போகிறதுக்கோ யாரையும் வந்து அழிக்கிறதுக்கோ இதெல்லாம் பயன்படாது. நல்ல விஷயத்துக்கு மட்டுமே தான் பயன்படும். நல்ல விஷயங்களை நோக்கி இருக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு இதை வேணுன்றவங்க வாங்கி பயன்பெறலாம். இதில் இருக்கிறதுலேயே அதிசக்தி வாய்ந்தது இந்த எந்திரம் தான். இதில் 108 எந்திரங்கள் கட்டப்பட்டுள்ளது. ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. இருக்கிறதுலேயே ரொம்ப அதிபயங்கரமான இப்போ பெரிய பெரிய கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறவங்கலாம் வந்து இந்த எந்திரமும் இந்த எந்திரம் மூலம் வந்து பயன்படுத்தலாம். ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. இது இருக்குது. இதில் 54 எந்திரங்கள் கட்டப்பட்டுள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 108 எந்திரங்கள் கட்டப்பட்டுள்ளது. வேணுன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்பெறலாம். திரும்பவும் நன்மைக்காக மட்டும்தான் இதை கொடுக்குறோமே தவிர இதை வச்சு எந்த ஒரு கெடுதலுமே நடக்காது. எல்லாமே தெய்வ சக்திகள் நிறைந்த எந்திரங்கள். ஸோ அதில் விருப்பம் இருக்கிறவங்க இதை வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே இது வந்து கொடுக்குறோம். அதை விருப்பம் இருக்கிறவங்க, தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் வாங்கி பயன்பெறுங்க. ஓம் சக்தி, ஓம் பத்ரகாளி, ஓம் நம சிவாய. நன்றி.